இது உனக்கனால இல்லை பக்கடை மண்டையா இது உனக்கு இல்லை இது காலுக்கு போடுறதில்ல பைத்தியம்.
பைத்தியம் காலை போடல.
கிறுக்கு நீ கிறுக்குவே.
காலை காலை போடும்.
இல்லை நீ இது சின்ன பிள்ளையா இருக்கும்போது போட்டதில்ல கிறுக்கு வேலை.
நீ போட
எனக்கு போட்டு விடல கிறுக்கு வேலை. செவிட்ட பேத்தணும்ல.
உன்னை ஜீலுக்கு இடித்து வீட்டுக்குள்ள.
நீ பேசாத அப்பா ஏசியா நீ உன் பேச்சுக்கா.
ஸ்டார்ட் பண்ண வாட்டி.
சேட்டை பண்ணுற நீ என்கிட்ட பேசாத.
பாச்ச வண்டி பாச்சுவே.
நான் பேச மாட்டேன் நீ சேட்டை பண்ணுற உன் பேச்சுக்கா.
ஒன்னு போ.
உன் பேச்சுக்கா.
நீனா வச்சுக்க.
தூர போல கிறுக்கு போயில.
நீனா தோறக்கு.
நீ தூர போல கிறுக்கு போயில. டவுசர் பாண்டி மண்டே ஆளை பாருங்க.
காலை இது காலை போடுது.
காலில் போடுறதம்மா உனக்கு இப்போ பத்தாதும்மா நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது போட்டது. டவுசர் பாண்டி. நீ தானே சொன்னா கேரள கிறுக்கு போயில. ஏல சேராதுல கிறுக்கு போயில.
நான் சாடு சாடு போனக்கு
ஏல சேராதுல கிறுக்கு போயில. அப்படி சந்திரமுகிய பாருங்க அப்படி மூஞ்ச காமி சந்திரமுகி மாதிரி. ஆ. ஏன்னா அது தூர போல கிறுக்கு போயில.
பீச்சுப்பா.
பீச்சுப்பா எதுக்குப்பா பீச்சு? அப்பா போட்டுட்டா பிள்ளைக்கு? ம் காட்டு கொண்ட அப்பா காலில் போடி.
முடுக்கு காலப்பொடி.
எனக்கு போடுவேம்மா அப்பாவுக்கு போட்டு விடுமா.
காலை நொறுக்கி.
இந்த எருமாட்டு காலுக்கு சேருமாங்க. இல்லை அப்பாவுக்கு ரெண்டு விரலுக்கு தானே போவாங்க இருக்கா?
வழக்கு.
ஆ
நான் போறேன்.
அப்பாவுக்கு போடல டவுசரு.
வழக்க பாப்பாக்கு வரல.
பா பாப்பாவுக்கு உள்ளதை போட்டா பிறகு.
இது பா காலை போடுது. இது காலை போடுது.
அப்பாவுக்கு போட்டு விடல.
ம், காலை போடணும்.
இல்லை எனக்கு போடல டவுசரு. இல்லை எனக்கு போடல. எனக்கு போடல. அம்டி அப்பாவுக்கு இருக்கு பையில சொல்லாமா நீ காலைல அப்பா காலில் போட்டு விடுமா அப்பா பாவம்.
வந்துட்டியா?
உளுந்துட்டேமா.
பாட்டுக்கு வந்துட்டியா?
உளுந்துட்டேமா வலிக்கு.
நான் குத்திதான்.
சாயாட்டு போ.
சரி ஆயிட்டு போவா கிறுக்கு வேலை.
சாயாட்டு போ.
சரி ஆவல கிறுக்கு வேலை.
சாயாட்டு போ.
சரி ஆவல கிறுக்கு வேலை.
சாயாட்டு போ. அங்க போ.
ஏல காலில் இந்த காலில் அடிபட்டிருக்கு நீ எந்த காலில் உம்மா கொடுக்க இந்த காலில் தான் அடிபட்டிருக்க அப்பாக்கு ம் கிறுக்கு வேலை.